அன்னைக்கு நைட்டு ஒரே அலறல் சத்தம், புகை மூட்டமா இருக்கிற வானிலை. எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஒரு வீட்டுக்குள்ள எல்லாரும் இருக்காங்க. அப்போ கதவு தட்டுற சத்தம். கதவு தட தட தடன்னு ஆடுது. அவங்க பாத்துக்கிட்டு இருக்கப்பவே கதவு தட்டுற சத்தமும் நின்னுச்சு, கதவு ஆடுறது நின்னுச்சு. இப்போ அவங்க திகைச்சு போய் நிக்கிறாங்க. கதவு வழியா இல்லாம சைடு இருக்கிற சுவர் வழியா ஏதோ ஒண்ணு வந்து ஒருத்தனை இழுத்துட்டு போயிடுச்சு. யார் இந்த பேய்? எதுக்கு இவனை இழுத்துட்டு போச்சு? இவன் பேரு சண்முகம். இவன் பழைய கால புக்கு ஒண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கான். அதுலதான் அந்த அரண்மனையோட கதை இருந்துச்சு. அது என்னன்னா, மரவக்குடி ஊரோட அரண்மனை அது. மன்னனோட வம்சம் ஆண்டுட்டு வந்தாங்க. மன்னருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போகுது. அப்போ அவர் தன்னோட சொத்துக்கள் எல்லாமே தன்னோட வாரிசுகளுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் சரியா போய் சேரணும்னு நினைக்கிறாரு. தங்கம், வெள்ளி, வைரம், நகைகள், செல்வங்கள்னு எல்லாத்தையும் அமைச்சரோட உதவியோட பெரிய பெட்டியில போட்டு நிரப்புறாங்க. எல்லா செல்வங்களும் இருக்கிற அந்த பெட்டிய அரண்மனைக்குள்ள ஒரு ரகசிய அறையில புதைக்கிறாங்க. புதைச்சி மறுபடியும் அதை மூடுறாங்க.
அமைச்சரே, எனக்கு ஏதாவது ஒன்று நேர்ந்தால் இந்த சொத்து முழுவதையும் மக்களுக்கும் என் வாரிசுகளுக்கும் தர வேண்டும். அப்படியே ஆகட்டும் மன்னரே.
ஆனா அமைச்சருக்கு குறுக்கு புத்தி. நைட்டோட நைட்டா வேற ஆளுங்களை வச்சு மன்னரோட குடும்பத்தை கொல்றான். அடுத்து மன்னனையே கொல்றான். சொத்துக்களை எடுத்துட்டு வண்டியில வேற ஊருக்கு எடுத்துட்டு கிளம்புறான். அப்படி போறப்போ அன்னைக்கு ராத்திரி செத்து போன அரச குடும்பம் எல்லாரும் ஆவியா வந்தாங்க. அத்தனை பேரையும் அடிச்சு செல்வங்களை மீட்டாங்க. அரண்மனையில எந்த இடத்துல எடுத்தாங்களோ அந்த இடத்துலயே போய் வச்சாங்க. அன்னைக்குல இருந்துதான் அந்த அரண்மனையை சுத்தி பேய்களா இருக்கு. இதத்தான் அந்த புக்குல போட்டிருந்தது. இத புக்குல படிச்ச அந்த சரவணன் தான் அதை எடுக்கிறதுக்காக கிளம்புனான். அதை எடுக்க போறப்போ பயந்து ஓடி வந்துட்டான். ஆனா வீட்டுல அந்த ஆவி விடல, அவனை இழுத்துட்டு போயிடுச்சு. அவனுக்கு மட்டும் இல்ல, சுந்தருக்கும் தான். அவனும் அந்த செல்வங்களை எடுக்க பிளான் பண்றான். அந்த அரண்மனைக்குள்ளாவே வந்தப்போ உள்ள போக விடாம பேய்கள் அவனை தூக்கிட்டு போயிடுச்சு. இப்போ நைட்டு முழுக்க அந்த அரண்மனை ஆவிகள் ஊர் மக்கள் மேல இருந்த கோபத்துல ஊர் முழுக்க ஆவியா அலையுது. இத பார்த்த மக்கள் தான் கணபதி ஹோமம் நடத்துறாங்க. பூஜை நடந்துகிட்டு இருக்கப்பவே அதை நிறுத்துறதுக்காக ஆவிகள் எல்லாரும் வந்தாங்க. பூஜையை நிப்பாட்ட போக ஹோமகுண்டத்துல இருந்து pillayaar உருவமா காட்சி அளிச்சாரு. ஆவிகளை தடுத்து நிப்பாட்டுறாரு. பிள்ளையார பார்த்தோன்னே எல்லாருக்கும் சந்தோஷம்.
இனி நான் உங்க சொத்துக்களை பாதுகாப்பேன். நீங்க ஊர் மக்களை தொந்தரவு பண்ணாதீங்க.
இந்த சொத்துக்கு நிறையா பேர் ஆசைப்படுறாங்க. ஆனால் அந்த சொத்து முழுசும் ஊர் மக்களுக்கு நல்லபடியாக போய் சேரணும் கடவுளே.
பிள்ளையாரும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டாரு. அந்த மன்னன் பதுக்கி வச்சிருந்த செல்வத்தை வச்சு சாதாரணமா இருந்த ஊரை நல்லா டெவலப் பண்ணாங்க. புது ஸ்கூல் கட்டினாங்க, பெரிய காலேஜ் கட்டினாங்க, பெரிய மால் கட்டினாங்க. சாதாரண சாலைகளை உயர்தர சாலைகளா மாத்துனாங்க. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டினாங்க. இல்லாத மக்களுக்கு கொடுத்து உதவுனாங்க. அந்த ஊரே இப்போ செழிப்பா மாறுச்சு. கடைசி மன்னரோட ஆசையும் நிறைவேறி அந்த ஊரே வளமா மாறுச்சு. ஆனாலும் இன்னும் அந்த அரண்மனையில அந்த அரச குடும்பத்தோட ஆவிகள் சுத்திட்டு தான் இருக்கு. ஏன்னா இன்னும் மர்மமான புதையல் அங்க நிறைய இருக்கு. அதை எடுக்கிறதுக்கு யாராவது வந்துருவாங்கன்னு அதுக்கு காவலா எல்லா ஆத்மாவும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு.